பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கோலா மீன் தாங்க வாங்கியிருக்கோம். இந்த கோலா மீன் பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உயிரோடு இருக்கும் இந்த மீன். இது வந்து வாங்கிட்டு வரும்போதே உரிச்சு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இன்னும் ஒரு நாள் எப்படி உரிக்கிறது அப்படின்ற வீடியோ போடுறேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வால் மட்டும் அரைஞ்சிட்டு அந்த குடலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த ரத்தம்லாம் இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த மீனெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வந்திருக்க பாருங்கள். இது வந்து வறுக்க போகிறேன். இந்த மீன் வந்து குழம்பு வைக்க போகிறேன். ரெண்டும் தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த மீனில் பார்த்திங்கன்னா வயிற்று பகுதி வரைக்கும் கொஞ்சம் முள்ளாக இருக்கும். பின்னாடி இருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா நடுமுள் மட்டும் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு கூட்டி தாளிச்சாச்சு. இது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம வறுக்கிற மீன் அடுத்து ரெடி பண்ணோம். பாருங்கள், மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. வறுத்துற வேண்டியதான். இந்த மீன் வறுக்கும் போது நம்ம வந்து பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வறுக்கணும். சில பேர் நல்லா வெந்ததுக்கப்புறம் பெரட்டி விடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்படி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீனெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வச்சு மாங்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டு ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிடலாம். இந்த மண் சட்டியில் வைக்கிற மீன் குழம்புக்கு ஒரு தனி சுவை தாங்க. பாருங்கள், நம்மளோட மீன் வறுவலும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தட்டில் சோறு போட்டு குழம்பு ஊற்றியாச்சு, மாங்காயும் வச்சாச்சு, மீன் வறுவலும் வச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.